ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குக்கிங்கோ பேக்கிங்கோ பார்க்க போகிறதில்ல. நாங்கள் ஒரு 2 பேர் African love birds வளர்த்துட்ருக்கோம். அது முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சிருக்கு. அந்த குஞ்சுகளெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. 2 நாள் கழித்து பார்த்தா மூணாவது பிறந்த குஞ்சுக்கு ஃபுட்டு ஊட்டாமல் மூணாவது பிறந்த குஞ்சு இறந்துருச்சு. எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. சரி, 2 குஞ்சையாவது எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு நினச்சோம். அடுத்த நாள் பார்த்தா அடுத்த குஞ்சும் இறந்துருச்சு. மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இதுவும் உயிருக்கு ரொம்ப போராடிக்கிட்டு இருந்துச்சு. இனியும் இதை கூண்டுக்குள்ளே வச்சுருந்தா இதுவும் இறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே எடுத்துட்டோம். அதுக்கப்புறமா சத்து மாவை தான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் இதுக்கு நான் கொடுத்துட்டு இருந்தேன். ஹேண்ட் ஃபீடிங் பண்ணும்போது அது ரொம்பவே நல்லாவே குடிச்சிச்சு. அது பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு தலையை தூக்குற அளவுக்கு நல்லாவே முன்னேறி வந்திருக்கு. நைட்டும் 2 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் எப்படியோ அந்த குஞ்சை காப்பாற்றிட்டோன்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இது ஹேண்ட் ஃபீட் பண்ணியே டேம்ப் பண்ணி நான் என் செல்லக்குட்டியாக வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். அதனால் இதோட பேர் மீனுக்குட்டின்னு வச்சுருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கா? யாரெல்லாம் லவ் பேர்ட்ஸை பெட்டாக வளர்க்குறீங்க அப்படின்னு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.